ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்டு pulikulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் காலையில் டைமில் நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தட்டைப்பயிறு எடுத்துக்கோங்க. தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு நல்லா ஒரு இரும்பு கடாய் போட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த பிறகு கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா அதை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து குக்கரில் போட்டு ஒரு 5 விசில்லேருந்து 6 விசில் வரைக்கும் வேக விட்டிங்க அப்படின்னா நல்லா பார்த்திங்கன்னா பயிறு குழஞ்சிரும், நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. உங்களுக்கு ரொம்ப குழைவாக வேணும் அப்படின்னா 7-8 விசில் விட்டுக்கோங்க. இது குழையாமல் இருக்கும். நான் சொல்கிற ஸ்டேஜில் 5-6 இதில் விசில் விட்டோம்னாலே நல்லா நமக்கு வெந்து வந்துடும். இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஸ்டீம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறது என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. அளவு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தேங்காய், சீரகம், சோம்பு, வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக மிளகு இதெல்லாம் வச்சு நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வலுவலுன்னு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நமக்கு குக்கர் ஸ்டீம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ எப்படி வெந்திருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் 5 விசில் கரெக்டாக 5 விசில் விட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு நமக்கு. ஸோ இப்போ நம்ம குக்கர்லேயே இதை தாளிச்சிக்கலாம். இதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கணுன்னே 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிறு அதோட சேர்த்துக்கலாம். புளி நான் எடுத்து ஊற வச்சு வச்சுருந்த புளியையும் நம்ம கரைச்சதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கொதிக்கட்டும். புளி சேர்த்த பிறகு நமக்கு நல்லா கொதிக்கட்டும். நம்ம தேங்காய் ஊற்றின பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஸோ புளி சேர்த்த பிறகு நமக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசம், புளி வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அது கொதிக்கணும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கே இப்போயே சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு விசில் விட்டு இறக்கிட்டோன்னா போதும். நமக்கு ஏற்கனவே பயிறு வெந்திருக்கனால ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா போதும். இல்லைன்னா கத்திரிக்காய் நமக்கு ரொம்ப கரைஞ்சி போன மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் pulikulambu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான வாசத்தோட தட்டைப்பயிறு கத்திரிக்காய் pulikulambu ரெடி ஆயிடுச்சு. Okay friends, bye.